அவர் மீது பன்னிரெண்டுல பாதியில அது அதுக்கு முன்னாடி அவர் அதுக்கப்புறம் அவர் மீது
எனவே
அன்பு கூர்ந்து உங்கள் உங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் அவருக்கு பணிபுரிந்து உங்களுக்கு எல்லாம் நலமாகும் பொருட்டு நான் இன்று கற்பிக்கின்ற கற்பிக்கின்ற அவர்தம் கட்டளைகளையும் நியமங்களையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதன்றி அவர் உங்களுக்கு உங்களிடமிருந்து வேறு என்ன எதிர்பார்க்கின்றார்?
அவர் மீது அன்பு கூர்ந்து ஆ ம் ஆ போதும் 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 போதும். ஆண்டவர் நம்முடைய என்ன எதிர்பார்க்கிறாரு? பொன்னோ பொருளை எதிர்பார்க்கல. ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கணும். அவருக்கு நம்ம என்ன பண்ணணும்? கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளா இருக்கணும். இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்ணாரு? தன்னுடைய தந்தையிடமிருந்து இந்த பூமிக்கு வந்தார். அவர் தன்னுடைய தந்தைக்கு என்ன பண்ணாரு? கீழ்ப்படிந்து வாழ்ந்தார். அவர் கடவுளுடைய மகனாயிருந்தும் நம்முடைய பாவங்களை போக்குவதற்காக தன்னுடைய உயிரை கொடுக்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தார். ஏன்னா அவர் சொல்றார் பார்த்தீங்களா, இயேசு கிறிஸ்து வந்து அவங்க என்ன பண்றாங்க? கைது பண்ணும்போது என்ன பண்றாரு இவர்? நம்ம பேதுரு என்ன பண்றாரு? வாள் எடுத்து காதை வெட்டிடுறார்.
காதை வெட்டி.
அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? வாள் எடுத்து உரையில போடு, என் தந்தையை கேட்டால் பதினாயிரம் சேனைகளை எனக்கு வழங்குவார். ஆமேன். சரியா?
ஆமென்.
தந்தை அவர்களை அவரை காப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் அவருடைய தந்தையினுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய உணவு. அதற்காகவே நான் இந்த உலகத்திற்கு வந்தேன். அதற்காகவே நான் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறேன். இந்த பூமியில் பிறந்ததே அதனுடைய என்னுடைய அதனுடைய நோக்கம் என்னது? இந்த பூமியில நான் பலியாகி என்னுடைய இரத்தத்தை எல்லாம் சிந்தி இந்த மக்களை பாவத்திலிருந்து பாவத்திலிருந்து கழுவ வேண்டும். இந்த பாவத்திலிருந்து கழுவப்படணும்னா இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் இந்த பூமியில் சிந்தப்பட வேண்டும் என்பதுதான் தந்தையினுடைய விருப்பம். ஆனா தந்தையுடைய விருப்பத்துக்கு அவரு என்ன பண்ணாரு? கீழ்ப்படிந்தார். அதனால என்ன பண்ணாரு? பதினாறாம் சேனைகளை கேட்டால் என் தந்தை தருவார், ஆனாலும் அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவது என்னுடைய பணி, அதற்காகவே நான் இந்த உலகிற்கு வந்தேன் என்கிறார். அதில் நம்முடைய பணி என்னது? ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ்வதுதான் நம்முடைய பணி. அதற்காகவே நாம் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறோம். சரியா? புனித அகஸ்தினார் சொல்வார், கடவுளை புகழ்வதற்கும் அவரை போற்றுவதற்காகவே நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காகவே நாம் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறோம். நாம் ஜெபிக்காமல் இருந்தால் தண்ணியிலிருந்து தூக்கி எறியப்பட்ட மீனுக்கு சமமாவோம். தண்ணியிலிருந்து தூக்கி மீனை தூக்கி போட்டால் என்ன ஆகும்? தன் மீன் செத்து போகும். அது மாதிரி ஜெபிக்காம ஆண்டவரை புகழாமல் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நம்ம ஏனோ தானோ என்று வாழ்ந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? மீன் ஆக்சிஜன் இல்லாமல் சாகிறது மாதிரி நம்ம ஆன்மீக வாழ்க்கையும் கடவுளுக்கு நமக்கும் இல்லை எந்த தொடர்பும் இல்லாமல் என்ன பண்ணுவோம்? செத்து போயிடும் அப்படிங்கிறத அகஸ்தினார் சொல்றார். சரியா? இந்த முழு இதயத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு உள்ளத்தோடும் நான் கடவுளை அன்பு செய்கிறேன் அப்படிங்கிறது எங்க இருக்கு?
இணை சட்ட நூல் இது எங்க இருக்கு? இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து சொல்றாரு இல்லையா?
ஆரஞ்சு ஆரஞ்சு.
என்ன சொல்றாரு? ரெண்டு கட்டளைகளை சொல்றாரு இல்லையா? உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு இதயத்தோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செய்வாயாக. இரண்டாவது, உன்னை அன்பு செய்வது போல உன்னை அடுத்திருப்பவரோடு அன்பு செய்வாயாக சொல்றாருல்ல.
பிறர் மீதும்
அது எங்க இருந்து வருது? இயேசு கிறிஸ்து எங்க இருந்து சொல்றாரு? இணை சட்ட நூலில் இருந்து தான் சொல்றார். சரியா? ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆண்டவர் வந்து அவர் வந்து இந்த எல்லா அந்த ப- பை- திருவிவிலியத்தில் அனைத்தையும் படித்து அதனுடைய உட்பொருளை தான் என்ன பண்றாரு அவரு போதிக்கிறார். சரியா? அது உவமை வாயிலாக அந்த மக்கள்கிட்ட என்ன பண்றாரு? உவமை வாயில். எதுக்கு உவமை வாயிலாக போயிடா? நேரடியா சொன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுது? புரியாது. அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு உ- கடுகு உவமை, ஒவ்வொன்று மீனும், ஒவ்வொரு அவர்கள் பயன்படுத்துகிற அன்றாட பயன்படுத்துகிற பொருளை வச்சு என்ன பண்றாரு? அவர்களுக்கு எளிமையாக புரியும்படியாக போதிக்கிறார். சரியா? ஒவ்வொரு அவரோட இயேசுனுடைய கட்டளைகள் சொன்னா அது எல்லாமே எங்கேருந்து வருது? இணை சட்ட நூல்ல இருந்தா அவர் எடுத்திருக்கார். பின்னாடி வருது பாருங்க.
ஆறாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம்.
ஆறு அஞ்சு. ஆ.
உன் முழு இதயத்தோடும் உன் முழு உள்ளத்தோடும்.
இல்லப்பா, ஆறுல வந்து பதினாறு வசனம்.
மாசாவில் நீங்கள் சோதித்தது போல உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை
சாரி சாரி ஆறுல ஆறுல அஞ்சு அஞ்சுல பதினாறு. அஞ்சுல பதினாறு. இணை சட்டம் அஞ்சு பதினாறு.
உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட.
ஆ. ம்.
இதனால் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு அளிக்கும் நாட்டில் நீ நெடுநாள் நலமுடன் வாழ்வாய்.
வாழ்வாய். ஆ.
உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு இடும் கட்டளை இதுவே.
இதுவே.
கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பிறருக்கு எதிராக பொய்ச்சான்று சொல்லாதே, பிறர் மனைவியை காமுறாதே, பிறர் வீடு, நிலம், அடிமை, அடிமை பெண், மாடு, கழுதை அல்லது பிறருக்குரியது எதையுமே கவர்ந்திட விரும்பாதே.
ஆ. ஆ. ஆ.